வாங்க சார்.
ம்.
இதான் சார் நீங்க தங்க போற ரூம்.
ம்.
அங்க ஏசி இருக்கு சார்.
ம்.
பாத்ரூம்ல ஹீட்டரும் இருக்கு.
ம்.
ம்.
உங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த ரூம்ல இருக்கு.
ம்.
உங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவைப்பட்டாலும் நான் கீழே ரிசப்ஷன்ல தான் இருப்பேன். கால் பண்ணுங்க சார்.
ஓகே.
வரேன் மேம்.
ம்.
ம்.
ம். ம். ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம். ம். நல்லா தான் இருக்கு. அப்பாடா!
அப்பா,
<sighs> ம்.
நாம இந்த ஹனிமூன் வரத்துக்குள்ள நான் என்ன பாடுபட்டேன்னு தெரியுமா? சார், எனக்கு ஒரு ரெண்டு வாரம் லீவ் கொடுங்க சார்னு அந்த ஆளை கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன்.
ம்.
இந்த ரெண்டு வாரம் லீவ் கொடுக்கறதுக்கு அந்த ஆளு நாலு வாரம் என்னை வச்சு வேலை வாங்கிட்டான்.
ம்ஹ்ம்.
எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் லீவ் கொடுத்தான்.
ம். <laughs>
வீட்டில் அம்மா என்னடான்னா, டேய் உனக்கு இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள ஹனிமூன் எதுக்குடான்னு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அ. ம்.
எனக்கு ஒன்று புரியல, கல்யாணம் ஆன உடனே தானே ஹனிமூன் போவாங்க, அதை விட்டுட்டு அறுபதாம் கல்யாணத்துல ஹனிமூன் போவாங்க.
ம்.
எப்படியோ கஷ்டப்பட்டு இங்க வந்துட்டோம். I am very happy now. <laughs> ஆ
உங்க ஆபீஸ்லயாச்சும் பரவால்ல. என் பாஸ் கிட்ட நான் லீவ் கேட்டதுக்கு அந்த ஆள் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அந்த ஃபைல கம்ப்ளீட் பண்ணு, இந்த ஃபைல கம்ப்ளீட் பண்ணுன்னு இருக்கிற மொத்த பெண்டிங் ஃபைலையும் என் தலையிலேயே கட்டிட்டான் படுபாவி.
ம்
எப்படியோ நமக்கு ரெண்டு வாரம் லீவ் வேணுமேன்னு சொல்லி இருக்கிற மொத்த ஃபைலையும் கிளியர் பண்ணிட்டு ஃபைனலி இங்க வந்திருக்கேன்.
ம்
என்ன ஆனாலும் சரி, இந்த ஹில் ஸ்டேஷன்லயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்து நல்லா நம்ம ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு தான் கிளம்பணும்.
கண்டிப்பா.
ம், ஏங்க இந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல் தானா?
ம். ஏய், உனக்கு அதில் டவுட்டே வேணாம்.
ஆ?
நான் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு தான் இந்த ஹோட்டலில் ரூம் புக் பண்ணேன். என் ஃப்ரெண்டோட ஹனிமூன் கூட இந்த ஹோட்டலில் தான் நடந்ததுன்னா.
ம்ஹ்ம். ஓஹோ! அப்படின்னா ஓகே.
ம் சரி சரி, நீ டக்குன்னு போய் ஃப்ரெஷ்அப் ஆயிக்கோ.
ஆ? ம்.
நாம் இந்த ஹில் ஃபுல்லாக சுற்றி இங்கே இருக்கிற பிக்னிக் ஸ்பாட்லாம் பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம், சரியா?
ம், சரிங்க.
ம்
அ, ஆ? ஆ? ஆ, என்னங்க இங்க வாங்களேன்.
ம் ம்
ஆ, இத பாத்தீங்களா?
ஏய், பபுள் கம் ஏண்டி கையில் எடுக்கிற?
ஆ?
இதை தூக்கி போட்டு கை கழுவிட்டு வா.
அ, அ, ஐயோ, இது பபிள் கம் இல்லைங்க, ஸ்பை கேமரா. ஒழுங்கா பாருங்க. தோ இருக்கு பாருங்க. அ, அ, ஆ.
ஏய், ஸ்பை கேமராவை பபுள் கம்க்கு நடுவில் மறைச்சு ஒட்டி வச்சிருக்கானுங்க.
ஆமாங்க, பெருசா நல்ல ஹோட்டல் அது இதுன்னு நீங்க பாத்தீங்கல்ல, ஸ்பை கேமராலாம் வச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி வேற எங்கெங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ யாருக்குங்க தெரியும்? உங்க ஃப்ரெண்டு சொன்னதை நம்பி இந்த ஹோட்டலுக்கு போய் கூட்டு வந்துட்டீங்களேங்க.
அவன் இதை நல்ல ஹோட்டல்னு தாண்டி என்கிட்ட சொன்னான்.
ஐயோ, அவர் கண்ணுல இதெல்லாம் பட்டிருக்காதுங்க. நம்ம நேரம் இத பாத்துட்டோம். நீங்க உடனே மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த விஷயத்தை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஆ ஹலோ, ஒன் not த்ரீலேருந்து பேசுகிறோம்.
ஹலோ
கொஞ்சம் மேனேஜர்கிட்ட ஃபோன் கொடுங்க, அர்ஜென்ட்டாக பேசணும்.
சாரி சார், மேனேஜர் இல்ல.
அவர் இல்லையா? சரி, நீங்களாவது என் ரூம் வரைக்கும் கொஞ்சம் வந்துட்டு போங்க.
Okay sir.
One nought three, okay.
என்னாச்சு சார், கூப்பிட்டுருந்தீங்க?
எதுக்கு கூப்பிட்டோமா? என்னங்க அது?
ம்.
Chewing gum sir.
சுவிங்கம்மா?
ஆ?
ம்,
அது கொஞ்சம் நல்லா பாரு.
ம்.
அது சுவிங்கம் தான் சார். இதை கேட்கறதுக்கா என்ன அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க?
ம், கொஞ்சம் சாருக்கு கிட்ட காட்டு.
கண்ண நல்லா கழுவிட்டு பாரு.
ம்,
இப்ப என்ன தெரியுது உனக்கு?
இது சுவிங்கம் தானே சார்?
ம், அதுக்குள்ள இருக்கிற ஸ்பை கேமரா உனக்கு தெரியலையா?
ஸ்பை கேமராவா
ம்.
ம்,
சார்?
இதெல்லாம் ஒழுங்கா செக் பண்ண மாட்டீங்களா?
சார், இது எப்படி இந்த ரூம்குள்ள வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
ஹோட்டலுக்கு வந்த உடனே அது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்கும்னு மட்டும் சொல்ல தெரியுதுல்ல? அப்படி இருக்கும்போது ரூம்லயே ஸ்பை கேமரா இருக்கு, அதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா?
சார், நாங்க இந்த ஹோட்டலை ரொம்ப வருஷமா ஜென்யூனா நடத்திக்கிட்டு இருக்கோம் சார். அது எப்படி இங்க வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியாது.
ம்,
இதுக்கு முன்னாடி இங்க தங்கியிருந்தவங்க இதை வச்சுட்டு போயிருந்திருக்கலாம்ல சார்.
என்னது?
இது எப்படி வந்து உனக்கு தெரியாதுல்ல? நான் போலீஸுக்கு கால் பண்ணனா அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேவா?
சார், இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு சார் போலீஸ்லாம்? அவங்க இங்க வந்தா உங்களுக்கும் பிரச்சனை, எங்களுக்கும் பிரச்சனை.
ம். சும்மா பயம்புடுத்தாதீங்க.
அதை தூக்கி போட்டு போயிடுங்க சார்.
இந்த கேமரா உங்க ஹோட்டல்ல தானே இருந்தது. இதனால எங்களுக்கு என்னங்க பிரச்சனை வரும்?
எப்பவுமே ஒருத்தங்களுக்கு ரூம் அலர்ட் பண்ணும்போது அந்த ரூம்ல என்னென்னலாம் இருக்குன்னு செக் பண்ணிட்டு அலர்ட் பண்ணணும், சரியா?
சார், நாங்க எங்க வேலையில பர்ஃபெக்டா தான் சார் இருப்போம். அது எப்படி இங்க வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது சார்.
ம், சரி, உனக்கு தான் தெரியாதுன்றல, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களே பாத்துக்க போறாங்க.
சார் சார் போலீஸ்லாம் எதுக்கு சார் கூப்பிடுறீங்க?
ம்,
சார் சார் போலீஸ்லாம் வேண்டாம் sir, please sir.
Hello, police station.